Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சாக்த தத்துவத்திற்கு ஸயின்ஸின் சான்று நேற்றைய தொடர்ச்சி. இதில்தான் அம்பாளுடைய பாதிவிருத்திய கற்பு நெறி அழகாக இருக்கிறது. அவள்தான் பதிக்கும் சக்தியாய் இருக்கிறாள் என்றாலும் தன்னை விடவும் அவரையே சக்தராக காட்டுகிறாள். அவருடைய பிரளய தாண்டவம் என்றால் அகிலாண்டங்கள் எல்லாம் கிடுகிடுவென்று நடுங்கி பொடித்து போகும்படி அப்படி ஒரு சக்தி. பிரளய தாண்டவம்தான் என்றில்லை, ஆனந்த தாண்டவம் செய்வதையே அஷ்ட திசையும் கிடுகிடென்று என்று கோபாலகிருஷ்ண பாரதி பாடியிருக்கிறார். அவரே நேரே செய்ய வேண்டும் என்றில்லை, அவருடைய ஜடையை பூமியில் அடித்து ஒரு வீரபத்ரர் புறப்பட்டால் போதும். புறப்பட்ட ஆசாமி காட்டும் சக்தியை பார்த்தே இன்றைக்கும் புராணத்தில் கேட்டே நடுங்கும்படி இருக்கிறது. ஒரு அறை விட்டாரானால் சூரியனின் பல்லெல்லாம் உதிர்ந்து போகிறது. பரமேஸ்வரன் ஒரு சிரிப்பு சிரித்தாலே எத்தனையோ ஹிரோசிமா பாமுக்கு மேலே சக்தி வெளிப்பட்டு திரிபுரங்கள் பஸ்மமாகின்றன. பதிக்கு அப்பேற்பட்ட சக்தியை அம்பிகை தருகிறாள். சக்தி என்ற பெயரே பெண் தெய்வத்துடையதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பெண்களை அபலா மெல்லியல் என்று சொல்லி ஆண்கள் அடக்கி வைப்பது அக்கிரமம் என்கிறவர்கள் இதை கவனிக்க வேண்டும். சக்தி என்று பெண்பால் பேர் கொடுத்த அதே சாஸ்திரங்கள் தான் பராசக்தி பரமேஸ்வரனுக்கு அதிக சக்தி தந்து அவர் அடக்கி வைத்து இவள் அடங்கினாள் என்றில்லாமல் தானே அடங்கி இருந்து அடங்கி இருப்பதுதான் பெண்களுக்கு அழகு என்று காட்டுவதையும் சொல்கின்றன. சிதம்பரத்தில் பார்த்தால் தெரியும். முன்னேயே சொன்னாற்போல் பஞ்ச கிருத்தயம் அம்பாளுக்கானதுதான். அதையே அங்கே அவள் நடராஜாவுக்கு கொடுத்துவிட்டு தான் பரம சாந்தையாக இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாள். ஒரே சரீரத்தில் வலதில் பதி இடதில் தான் என்று இருக்கும்போது வலதுக்கே அதிக சக்தி தருகிறாள் என்றேன். வலது பக்கத்தை தட்சிண பாகம் என்றும் இடது பக்கத்தை வாம பாகம் என்றும் சொல்வது. தட்சிணம் என்றால் திறமையோடு கூடியது. பொருத்தமாக வலது பக்கத்திற்கு அப்படி பெயர் இருக்கிறது. வாமம் என்றால் அழகாக இருப்பது. அழகியாக சுந்தரியாக அம்பாள் இருப்பதே அவளுக்கு சாரபூதம் என்று ஆச்சாரியால் சௌந்தரிய லகரி பண்ணி இருப்பதற்கேற்க அழகு பிரதானமான வாமபாகம் அவளுடையதாக இருக்கிறது. சக்தி என்றே இருப்பவள் சக்தியை பதிக்கு அதிகம் தந்துவிட்டு தான் முக்கியமாக சுதந்திரமாக நிற்கிறாள். அவர் அசையாதவர், இவள்தான் அசைகிறவள் என்பதற்கு ஓரளவு மாறாக இது தட்சிணம் வாமம் என்ற சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறதென்றால் தமிழிலும் இங்கிலீஷிலும் அடியோடு மாறாக இருக்கிறது. வலம் இடம் என்பதில் வலம் என்றாலே பலம்தான், இடம் என்பதோ இருப்பாக இருக்கிற ஸ்தானம், ஸ்டேஷன். ஸ்டேஷனரி என்றாலே அசையாமல் இருப்பது என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷில் இன்னும் ஒரு படி மேலே போயிருக்கிறது. லெஃப்ட் என்பது பேரலைஸ் ஆகி ஒன்றுமே ஒன்றுமே செயலில்லாமல் இருப்பது என்ற அர்த்தமுள்ள வேர் சொல்லிலிருந்து வந்தது என்றும் அது வீக்னஸை குறிப்பது என்றும் சொல்கிறார்கள். ரைட் என்பது ஸ்ட்ரைட் சம்பந்தப்பட்டது என்றும் நேராக செங்குத்தாக இருப்பது என்று அர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். ரைட் ஆங்கிள் என்கிற போது இந்த அர்த்தம் தெரிகிறது. அதில் கீழ்கோட்டுக்கு தொண்ணூறு டிகிரியில் ஒரு செங்குத்து கோடு நிற்கிறது. ஒருத்தனுக்கு பலம் சக்தி இருந்தால்தானே நேராக ஜோராக நிற்க முடியும். சக்தி போதாவிட்டால் சுருண்டு படுத்து விடுகிறோம். பலம் குறைந்தபோது முதுகு கூனி போகிறது. நேராக நிற்பது பலசாலிகளின் அடையாளம். தேக சக்தி மனோசக்தி இரண்டையும் இணைத்து அபிவிருத்தி செய்வதற்காக முறைப்படி யோகாசனம் சொல்லிக் கொடுக்கும்போது முதலில் நேராக நிமிர்ந்து நிற்கத்தான் கற்றுக் கொடுப்பார்கள். அதற்கு உத்னாசானம் என்று பெயர். ஆகையால் ரைட் என்றால் சக்தி, லெஃப்ட் என்றால் செயலில்லாமல் கிடப்பது என்பதாக அம்பாள் சுவாமி தத்துவங்களுக்கு நேரெதிராக இருக்கிறது. அம்பாள் தன் சக்தியை எல்லாம் பதிக்கு கொடுத்துவிட்டு தனக்கென்று செயலில்லாமல் அவனிடம் சரணாகதி பண்ணிவிட்ட மகா பதிவிரதையாக இருப்பதை சொல்கிற மாதிரி. லெஃப்ட் ரைட்டின் ரூட் மீனிங் இப்படி இருந்தாலும் பாலிடிக்ஸில் பார்த்தால் லெஃப்டிஸ்ட் இடதுசாரி கட்சிகள்தான் ஒரே புரட்சி பண்ணி கொண்டிருப்பதாகவும் ரைட்டிஸ்ட் வலதுசாரி கட்சிகள் இருக்கிறபடி இருக்கட்டும் என்று கன்சர்வேட்டிவாக சாந்த வழியில் போவதாகவும் இருக்கிறது. இங்கே வலப்பக்கம் சிவசாந்தம், இடப்பக்கம் சக்தியின் காரிய துடிப்பு என்பது பொருத்தமாக இருக்கிறது. தத்துவார்த்தம், கவிமரபு, சயன்ஸ் ஆகியவற்றோடு பாலிடிக்ஸையும் கொண்டு வந்து விட்டேன். மனசில் விஷயங்களை ஆழமாக பதிப்பதற்கு இப்படி பல விதத்திலும் அர்த்த பலம் கொடுத்தால்தான் முடிகிறது. வலது இடது விஷயமாக இன்னொரு சமாச்சாரம். பிம்பத்தில் வலதாக இருப்பது பிரதிபிம்பத்தில் இடதாகி விடுகிறது. அதே மாதிரி இதில் இடது அதில் வலதாகி விடுகிறது.
நிர்குண பிரம்ம சைத்தன்யம் என்ற அத்வைதமான தத்துவம் மாயை கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கும் போது துவைத லோகத்தை நிர்வாகம் செய்யும் சகுண பிரம்மமாகிறது என்று அத்வைத சாஸ்திரங்களில் ஒரு கொள்கை உண்டு. அதாவது சிவனேதான் மாயை கண்ணாடியில் தெரியும் போது அம்பாளாகிறார். அந்த மாயை என்ன என்று கேட்டால் அத்வைதத்திலே என்ன என்று கேட்காதே, ஏனென்றால் அது என்னவென்று சொல்லவே முடியாது. அதுதான் மாயம் பண்ணுவதாச்சே, நாம் அதை என்னவென்று புரிந்து கொள்ள விடுமா என்று முடித்து விடுவார்கள். சாக்தத்தில் அந்த மாயையும் அம்பாள்தான், அம்பாளுடைய ஒரு அம்சம்தான் என்று சொல்லி இருக்கிறது. முன்னேயே சொன்னேன், சாக்தத்தில் சிவனை ஜீவனாக வெளிப்படுத்துகிற கட்டத்தில்தான் மாயை வருகிறது என்று சொன்னேன். ஜீவனுக்கு தான் சிவனே என்பது தெரியாமல் மயக்கி வைத்திருப்பதுதான் மாயை. இருக்கிற சாஸ்வத வஸ்துவான சிவனை ஜீவனுக்கு தெரியாதபடியும் இல்லாமல் அழிந்து போகிற வஸ்துக்களே இருப்பதாக ஜீவனுக்கு தெரியும்படியும் செய்வதுதான் மாயாசக்தியின் வேலை. இங்கே பிம்பம் பிரதிபிம்பம் என்பது மறுபடி பாசிட்டிவ் நெகட்டிவில் கொண்டு விடுகிறது. ஆனால் முந்தி சொன்னது எலக்ட்ரிசிட்டியின் பாசிட்டிவ் நெகட்டிவ், இப்போது சொல்லப்போவது போட்டோகிராஃபியின் பாசிட்டிவ் நெகட்டிவ். ஃபோட்டோவின் பாசிட்டிவில் வெளிச்சம் வெளிச்சமாகவும் இருட்டு இருட்டாகவும் உள்ளபடி இருக்கும். நெகட்டிவில் வெளிச்சம் இருட்டாகவும் இருட்டு வெளிச்சமாகவும் இருக்கும். அதுதான் இருப்பது இல்லாததாகவும் இல்லாதது இருப்பதாகவும் தெரிகிற அஞ்ஞானம், மாயையின் காரியம். இப்போது நாம் இந்த அஞ்ஞான புதை சேற்றுக்குழியில்தான் அழுந்தி கிடப்பதால் இதற்கும் அம்பாள் தானே காரணம் என்பதால் அவளை முக்கியமாக மாயை மாயை என்றே சொல்கிறோம். ஆனால் ஒன்றை மறக்கப்படாது, மறக்கவே படாது. அதனால்தான் ஏற்கனவே சொன்னாலும் மறுபடி சொல்கிறேன். இல்லாததை இருப்பதாக காட்டி மாயம் பண்ணும் அம்பாள் ஒரு நாள் பரம கருணையோடு அதை இல்லாததாகவே பண்ணி இருக்கிற ஒன்றிலேயே நம்மை ஒன்றாகச் சேர்க்கவும் செய்வாள். அவளே கதி என்று அவளுடைய காலை பிடித்துக்கொண்டு மானசீகமாகத்தான் விடாப்பிடியாக பிடித்துக்கொண்டு விமோச்சனம் வேண்டினால் நிச்சயம் அப்படி அனுகிரகிப்பாள். இப்படி சொல்லிக்கொண்டு போகிற போது பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயமாக இன்னொரு பாயிண்ட் அகப்படுகிறது. இந்த இரண்டு வார்த்தைகளுக்கே என்ன அர்த்தம்? பாசிட்டிவ் என்றால் இருப்பது, எஸ் என்பது, நெகட்டிவ் என்றால் இல்லாதது, நோ என்பது. சக்தி லீலை எத்தனை நன்றாயிருந்தாலும் சாஸ்வத சத்தியமாக இருப்பது இல்லை. அதனால் அவளையே நெகட்டிவ் என்று சொல்ல நியாயம் உண்டு.
சிவ சாந்தந்தான் சாஸ்வத சத்தியமாக என்றும் இருப்பது. ஆகையினால் பாசிட்டிவ். ஆனால் இப்படி நெகட்டிவ்களுக்கெல்லாம் ஆதாரபூதமாக இருக்கப்பட்டவளே நம்மை அந்த பாசிட்டிவில் ஐக்கியப்படுத்துபவளாகவும் இருக்கிறாள். எல்லாருக்கும் ஏற்காததாக இருக்கும் சமாச்சாரங்களிலும் சயின்ஸ், தத்துவார்த்தம், கவிமரபு முதலியவற்றை காட்டி ஏற்கும்படியாக பண்ணக்கூடியவற்றை அப்படி விளக்கலாம். ஆனாலும் பொது சபையில் சொல்வதற்கே இல்லை என்கிற மந்திர தந்திர யந்திர விஷயங்களையும் சில கவிதா வர்ணனைகளையும் அடியோடு தொடாமல் விட்டுவிட வேண்டும். உசந்த நிலைகளில் நம்மை சேர்ப்பதற்கென்றே ஏற்பட்ட ஸ்தோத்திரத்துக்கு அர்த்தம் சொல்லப்போய் கேட்பவர்களுக்கு பிரயோஜனமில்லாத விஷயங்களையோ அவர்களுக்கு விபரீத பலன் உண்டாக்குகிற விஷயங்களையோ அவர்கள் மனசில் விகல்பம் தோன்றும்படியான விஷயங்களையோ சொல்வது பெரிய குற்றம். அம்பாளுக்கும் ஆச்சாரியாளுக்கும் பண்ணும் அபச்சாரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.